7 டேஸில் என் லைஃப் இப்படி இருக்குது, இப்படி மாறணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா Law of Attraction 7 days plan நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அது உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஒர்க் அவுட் ஆகும். Law of Attraction நம்ம வாழ்க்கையில் வந்ததுக்கப்புறம் என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னா, நீங்கள் எப்படி ஃப்ரஸ்ட்ரேட்டடாக ஸ்ட்ரெஸ், ஆங்ஸைட்டி இதெல்லாம் அட்ராக்ட் பண்ணி வச்சுருக்கீங்களோ அதெல்லாம் ஓரம் தள்ளிட்டு, ஓவர் திங்கிங் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு, ஃபுல்லாக காமான ஒரு மைண்ட், பீஸ்ஃபுல்லான ஒரு மைண்ட் செட்டை உள்ளே அட்ராக்ட் பண்ணி நம்மளோட கனவு வாழ்க்கையை மட்டும் வைப் பண்ண போகிறோம். ஸோ உங்களோட கனவு வாழ்க்கை என்ன அப்படிங்கிறதுல உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி வேணும். நீங்கள் Law of Attraction பயன்படுத்துறதுக்கு முன்னாடி எதுக்காக அதை பயன்படுத்துறீங்கன்னு உங்களுக்கு ஒரு தெளிவு வேணும்ல. யூனிவர்ஸ்க்கும் கிளாரிட்டி மட்டும்தான் முக்கியம். நீங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்கீங்களோ அதை பேஸ் பண்ணி யூனிவர்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனை கொடுக்க போகுது. 7 days plan தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி Law of Attraction என்னன்னு கற்றுக்கலாமா? Law of Attraction அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை. லா ஆஃப் கிராவிட்டி எவ்வளோ உண்மையோ அதே மாதிரி Law of Attraction உண்மை. 24 மணி நேரமும் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை தான் நம்ம அட்ராக்ட் பண்ணிட்டு இருக்கோம். நினைக்கிறது இல்லை, உணர்றது. உணரும் போது என்ன உணர்றோம் அப்படிங்கிறத வாட்ச் பண்ணுங்க. கோபமா இருக்கீங்களா, சந்தோஷமா இருக்கீங்களா, இது ரெண்டையும் ஸ்ப்ளிட் பண்ணி நெகட்டிவ் பாசிட்டிவ் அப்படின்னு வச்சுட்டு பாசிட்டிவ் நெகட்டிவ் இதில் எதை நம்ம வைப் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நல்லா யோசிச்சு அதை நீங்கள் கேட்டகரைஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கு தெரியும் இந்த வைப்ரேஷன் நமக்குள்ளே இருக்குது அப்படின்னு. அந்த வைப்ரேஷனை நம்ம எப்படி வந்து தடுக்கிறது? நெகட்டிவாக இருக்கும், எப்படி நெகட்டிவை தடுத்துட்டு பாசிட்டிவாக மாற்றுறது அப்படின்னா every time you have to shift it from negative to positive. நீங்கள் நெகட்டிவாக இருக்கும் போதெல்லாம் நினச்சிக்கோங்க, நம்ம கனவுகளை நான் வரவிடாமல் நம்மளே தடுத்துட்டு இருக்கோம், நம்மளே வந்துட்டு நெகட்டிவாக அசை போட்டுட்டு இருக்கோம். அப்போ அதே மாதிரி பீப்புள், அதே மாதிரி சுச்சுவேஷன், அதே மாதிரி என்வரன்மெண்ட்டை நம்ம க்ரியேட் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு முன்னாடி நடந்துட்டு இருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் கண்டிப்பாக சொல்ல முடியும், அதை நீங்கள் தான் அட்ராக்ட் பண்ணியிருக்கீங்கன்னு. நீங்கள் அட்ராக்ட் பண்ண விஷயத்துக்காக நீங்களே உட்காந்து ஃபீல் பண்ணி இன்னும் மோசமான விஷயங்களையும் அட்ராக்ட் பண்ணிக்கிறீங்க. இதுதான் Law of Attraction. Law of Attraction சயின்டிஃபிக்கலாக சொல்லணும்னா எனர்ஜி, வைப்ரேஷன், எனர்ஜி ஃபீல்டு, இதுக்குள்ளே தான் நம்ம இருக்கோம். எல்லாரும் கனெக்டிவாக இருக்கோம். நம்ம எல்லாரும் சேர்ந்தது தான் யூனிவர்ஸ். யூனிவர்ஸ் வைப்ரேஷனையும் நம்ம தான் க்ரியேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இப்போ நம்ம எப்படி வந்து இதில் நெகட்டிவ் டு பாசிட்டிவ் கன்வெர்ட் பண்ணலான்னா, எப்போல்லாம் உங்களுக்கு நெகட்டிவ் தாட்ஸ் வருதோ அதை நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்கல்ல, இதுதான் அதை உடனே பாசிட்டிவாக ஷிஃப்ட் பண்ணுறது, அதுக்கு ஆப்போசிட்டாக மாறுறது. பாசிட்டிவான அஃபர்மேஷன்ஸ் இதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ ஃபர்ஸ்ட் டே நம்ம அஃபர்மேஷனோட ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த 7 டேஸும் உங்களுக்கான அஃபர்மேஷன்ஸ் நம்மளோட சேனலில் இருக்குது. இல்லை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கான லிங்க் நான் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கான அஃபர்மேஷன்ஸை நீங்கள் டெய்லியும் கேட்க ஆரம்பிக்க போகிறீங்க. எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு மணி தான் வேணும் அப்படின்னா இந்த 7 டேஸில் நான் மணி மேக்னெட்டாக மாற போகிறேன். இனிமேல் என் வாழ்க்கையில் மணியை நான் அட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருக்க போகிறேன். மணி ஈஸியாக ஃப்ளோ ஆகுது, மணிக்கு என்ன ரொம்ப பிடிக்குது, எனக்கு மணியை ரொம்ப பிடிக்குது அப்படின்னு நீங்கள் உங்களோட மைண்ட் செட்டை மாற்ற போகிறீங்க கம்ப்ளீட்டாக. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம், உங்களுக்கான விஷன் என்னங்கிறத கண்டுபிடிச்சிட்டு அந்த விஷனுக்கு மேட்சான அஃபர்மேஷன்ஸை ஸ்டார்ட் பண்ண போகிறோம் ஃபர்ஸ்ட் டேவே. செகண்ட் டே நம்ம என்ன பண்ண போறோம்னா விஸ்வலைசேஷன். மார்னிங்ல 5 மினிட்ஸ், நைட்ல 5 மினிட்ஸ் உங்களோட கனவுகளை நீங்க ஆல்ரெடி அடைஞ்சிட்ட மாதிரி 5 சென்ஸ்லேயும் உணர்ந்து உங்களோட கண், காது, மூக்கு, வாய், தொடு உணர்வு எல்லா விஷயத்தையும் ஆக்டிவா வச்சு அந்த விஷயம் கிடைச்சிட்டதா எமோஷ்னலா நீங்க ஃபீல் பண்ண போறீங்க. அந்த எமோஷன்ஸ் தான் விஸ்வலைசேஷன் பண்றது. விஸ்வலைசேஷனுங்கிறது காட்சிப்படுத்துதல். ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா அது படம் ஓட்டுற மாதிரி ஓட்டி அதுல கற்பனையில் எமோஷன்ஸை கொடுத்து 5 சென்ஸ்லையும் அதை உணர்ந்து பார்க்க வேண்டியது தான் விஸ்வலைசேஷன். இப்போ இந்த விஸ்வலைசேஷன் வந்து morning 5 minutes, evening 5 minutes, second டேல ஸ்டார்ட் பண்ண போகிறோம். மூணாவது எமோஷன்ஸ் அலைன்மெண்ட். நீங்கள் ஹாப்பியாக இருக்கும்போது நீங்கள் விஸ்வலைஸ் பண்ண விஷயத்த ஈஸியாக உங்கள் லைஃப்பில் கொண்டு வர்றது நடக்கும். ஆனால் நீங்கள் நெகட்டிவாக இருக்கீங்க, செல்ஃப் டவுட்டோட இருக்கீங்க, நடக்குமா ஃபியரோட இருக்கீங்க, ஸ்ட்ரெஸ் ஆங்ஸைட்டிலாம் கொண்டு வந்து கண்டிப்பாக நடக்கணும் நடத்தணும் அப்படின்லாம் நினச்சிங்கன்னா அந்த விஷயம் நடக்காது. அதுக்கு பதிலாக நீங்கள் நினைக்க வேண்டியது அந்த விஷயம் வந்துடும், கண்டிப்பாக வந்துடும். அமேசானில் ஆர்டர் பண்ணிட்டு நம்ம டெலிவரிக்காக வெயிட் பண்ணுவோம், கண்டிப்பாக வந்துடும், நமக்கு தெரியும், சரிங்களா? ஸோ அப்போ நம்ம அதுக்காக வெயிட் பண்ணாமல் ஆல்ரெடி அது வந்துட்டுருக்கு, ப்ராக்ரஸில் இருக்குது அப்படின்னு தானே நம்ம நினைப்போம். அதே மாதிரி யூனிவர்ஸும் ப்ராக்ரஸில் வச்சிருக்கு, நம்மளோட கனவுகள் நம்மளை நோக்கி வந்துட்டு இருக்கு. நம்ம அதை ரிசீவ் பண்ணிக்கிறதுக்காக நம்மளை தயார்படுத்தி ரொம்ப மகிழ்ச்சியாக வச்சுக்கணும்ல. ஏன்னா உம்முன்னு இருந்தால் எந்த விஷயமும் நம்ம கிட்ட வராது இல்லையா? ஸோ நம்ம ஃபீல் பண்ணும்போது அதே மாதிரியான நெகட்டிவ் வைப்ரேஷனை வெளிப்படுத்துகிறோம், நம்ம கிட்ட வராமல் போகுது. அப்போ வேணும்னா பாசிட்டிவாக ரிசீவ்டு அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில், அந்த ஆன் the வே அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் நம்ம வச்சுக்கணும். அடுத்தது நாலாவது ஸ்டெப், இன்ஸ்பயர்டான ஆக்ஷன்ஸ் எடுக்கணும். ஆக்ஷன் ஸ்டெப்பே எடுக்க மாட்டேன், நான் வீட்டில் உட்காந்துட்டு Manifestation பண்ணுவேன், விசுவலைசேஷன் பண்ணுவேன், அஃபர்மேஷன்ஸ் கேட்பேன், ஆனால் எல்லாம் என் வீடு தேடி வரணும்னா கண்டிப்பாக வராது. நீங்கள் இன்ஸ்பயர்டான ஆக்ஷன்ஸ் எடுக்கணும். உங்களுக்கே நீங்கள் ஆக்ஷன் எடுக்கும்போது தெரியும், இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு ஸ்டெப் வச்சிங்கன்னா அந்த விஷயம் உங்களை நோக்கி 10 ஸ்டெப் எடுத்து வைக்கும். அப்போ யூனிவர்ஸ் நோக்கி நம்ம பயணிக்க ஆரம்பிப்போம், அந்த வைப்ரேஷனில் நம்ம கனெக்ட் ஆயிருப்போம் இதெல்லாம் பண்ணும்போது. அப்போ யூனிவர்ஸ் என்ன பண்ணுன்னா, ஓ இவர் ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறாரு, நம்ம நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இவருக்கு கொடுக்கணுன்ட்டு உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸை டெலிவரி பண்ண ஆரம்பிச்சிடும். இம்பார்ட்டன்ட் பெரிய பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் ரிசீவ் பண்ணுவீங்க இந்த டைம். அடுத்து கிராட்டிடியூட். கிராட்டிடியூட்னா மேஜிக். மேஜிக்கை உங்கள் லைஃப்பில் க்ரியேட் பண்ண போகிறது கிராட்டிடியூட் தான். ஸோ 6th டே நீங்கள் வந்து உங்களுக்கு கண்ணை மூடி உட்காந்து இந்த விஷயம்லாம் என்கிட்ட இருக்குப்பா, ஆல்ரெடி யூனிவர்ஸ் அதை எனக்கு கொடுத்துருக்கு. அப்போ இருக்கிற விஷயம் இல்லாத விஷயத்துக்கெல்லாம் ஆல்ரெடி இருக்கிற விஷயத்துக்கு நீங்கள் thank பண்ணணும். அது வந்து உங்கள் மைண்டில் ரிசீவபிள் மைண்ட் செட்டாக உங்கள் மைண்ட் செட்டாக மாற்றி கொடுக்கும். யார் ஒருத்தர் காலையில் எழுந்தோடனே கிராட்டிடியூட் எழுதி ரிசீவபிள் மைண்ட் செட்டாக க்ரியேட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு யூனிவர்ஸ் கொடுக்கும். ரிசீவ் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரியான மோட்ல நீங்க செட் பண்றீங்க உங்களேன்னு அர்த்தம். அப்ப யூனிவர்ஸ் என்ன பண்ணும், ஓகே இவங்க ரிசீவ் மோட்ல இருக்காங்க, அப்ப இன்னும் கொடுத்துக்கிட்டே இருந்தா தானே இவங்க அதே மோட்ல கண்டினியூ ஆவாங்க அப்படின்னு கொண்டு வந்து கொடுக்கும். லா ஆஃப் அட்ராக்ஷனா ஒன்றும் இல்லை, நீங்க என்ன மோட்ல இருக்கீங்களோ அதுலயே உங்களை கண்டினியூ பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அப்ப ரிசீவபிள் மைண்ட் செட் உங்களுக்கு கண்டினியூ ஆகிறதுக்கு எல்லா விஷயத்தையும் யூனிவர்ஸ் டெலிவர் பண்ணும். அடுத்து last one, let go and trust. நீங்கள் ஒரு விஷயம் வந்து வேணும்னு நினச்சிட்டே இருக்கீங்க, அது கிடைக்கவே இல்லை, அதை நினச்சி நீங்கள் போராடி மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்கல்ல, அதெல்லாம் வந்துட்டு விட்டுட்டு ஸ்ட்ரெஸ் பண்ணிக்காம யூனிவர்ஸ் கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிடுங்க. Let go அப்படிங்கிறது hand over to universe. Universe கிட்ட கொடுத்துட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வேலைகளை ஆக்ஷன்ஸை மட்டும் பார்த்துட்டு எப்போ வருதோ வரட்டும் அப்படின்னு பொறுமையாக இருக்கிறது. ஆனால் அந்த பொறுமையில் மனச்சோர்வு இருக்கக்கூடாது, எக்ஸைட்டடாக இருக்கணும். அதை நம்ம ரிசீவ் பண்ணும்போது என்ன மைண்ட் செட்டில் இருப்போம், மேஜிக்காக இதெல்லாம் நடக்க போகுது, மிராக்கலாக நிறைய விஷயங்கள் யூனிவர்ஸ் நமக்கு கொடுக்க போகுது. ஏன் அது அடுத்த செகண்ட் நடக்கலாம், நாளைக்கே கூட நடக்கலாம். அதை ரிசீவ் பண்ண நீங்கள் தயாராக இருக்கணும். நிறைய பேர் இந்த 7 days பிளானில் எக்ஸிக்யூட் பண்ணி நிறைய ரிசல்ட்ஸ் எடுத்திருக்காங்க. உங்கள் வாழ்க்கையும் 7 டேஸில் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த 7 days பிளானை யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு லைஃப் டிரான்ஸ்ஃபர்மேஷன் கோச்சிங் வேணும்னா நீங்கள் பர்சனல் கோச்சிங்காக என்னை காண்டாக்ட் பண்ணலாம். கீழே நம்பர் கொடுத்துருக்கேன்.